Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இன்னைக்கு காலையில் எழும்பணும், ஆனால் நடக்கலை. காரணம் என்னென்னா நல்ல மழை பாருங்க, பார்க்குறீங்களா? எங்கள் ஏரியா ஃபுல்லாக இன்னைக்கு தேதி பதினொன்று மழை இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் நல்ல மழை பெய்யுது. இதுதான் எங்கள் சர்ச்சு. இன்னைக்கு சர்ச்சிலேருந்தே நான் உங்களோட பேசுகிறேன். வசனம் போட்டிருக்கு பாருங்க, இதெல்லாம் நம்ம சர்ச்சு தான். இது நம்ம இடம். இந்த இடத்துல தான் இருந்து நாங்கள் பரங்கிப்பேட்டையில் சியோன் விடுதலையின் சர்ச்சில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே வீட்டில் சர்ச்சுக்குள்ளேயே இருந்து நாங்கள் இப்போது இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறோம். நீங்கள் மழை பெய்யுதா என்னன்னு பாருங்கள். மழை இருந்துச்சுன்னா பாத பாதிப்பு இல்லாத அளவுக்கு பாதுகாப்பாக இருங்க. இன்னும் பாருங்க, எங்கள் சர்ச்சு இதுதான். இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். சில வீடியோவில் புதுசாக பார்க்கலாம். தம்பி பேசிகிட்டு இருக்கிறாரு, எங்கேருந்து பேசுகிறாரு, நல்லா இருக்கா? ஓகே. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்னா, சில நேரத்தில் ஒதுங்கி நிற்கிற இடத்துல ஒதுங்கி நின்றணும். அதுக்கு என்ன ஒரு சின்ன ஏன் அதுக்கு காரணமாக ஒரு உதாரண கதையை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு யானை ஒன்று ஆற்றுல நல்லா குளிச்சுட்டு சுத்தமாக கரையேறி வந்துகிட்டு இருந்துச்சாம். இது போற பாதையிலேயே எதிர ஒரு பன்றி ஒன்று பயங்கர அழுக்கா சேத்துல செகதியில கடந்து இது எதிரவே வந்துச்சாம். அவ்வளோ பெரிய யானை அந்த பன்றியை பார்த்து ஓரமா ஒதுங்கி அழகா ஒதுங்கிடுச்சு. அப்போ ஒதுங்க உடனே பன்றிக்கு ஒரு எண்ணம் வந்துடுச்சு, இப்போ நம்மளை பார்த்து இவ்வளோ பெரிய யானை பயந்துடுச்சு, பன்றி கொஞ்சம் அப்படியே கெத்தா போகுது. அவங்க நண்பர்கள்லாம் பார்த்து சொல்லுது, இன்னைக்கு அவ்வளோ பெரிய யானையே என்னை பார்த்து பயந்துடுச்சு, எவ்வளோ கெத்து பத்தியா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, யானையே பார்த்து பயப்படுது நம்மளை. அது அப்படி போய் பெருமையா சொல்லிடுச்சு. இந்த யானைய உடைய நண்பர்கள் சிலர்லாம் பார்த்து யானையை கேட்டாங்களாம், நீ இவ்வளோ பெருசா இருக்கிறியே, இவ்வளோ பெரிய ஆளா இருக்கிற அந்த பன்றிக்கு முன்னாடி நீ ஒதுங்கி போறியே, ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்கும்போது அந்த யானை சொன்னிச்சான், நான் ஒதுங்கி போனது என் பலவீனத்தை காட்டுறதுக்கு அல்ல, ஒதுங்கி போனது என் மேல சேறுபடக்கூடாது, எனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, நான் சரிசமமா ஒரு மெதி மெதிச்சேன்னா அந்த பன்றி காலி ஆயிடும், ஆனாலும் என் மேல சேறு படக்கூடாது, நாற்றம் வரக்கூடாது, நான் அதுங்களுக்காக என் நலனுக்காக நான் ஒதுங்கினே தவிர வேற எந்த காரியத்திலையும் நான் ஒதுங்கி நிக்கல. ஏன் இந்த கதையை சொல்றீங்க தம்பி? பல நேரத்துல நம்ம நலனுக்காக, நம்ம பலன் நமக்கு என்னன்னு தெரியும், நம்ம பவர் நம்மளுடைய வலிமை என்னன்னு நமக்கு தெரியும். ஆனா ஒதுங்குற நேரத்துல ஒதுங்கணும். அதனால பைபிள் வசனம் சொல்லுது, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம், தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் ஆஹ், தன் சேவகத்துக்கு எழுதி கொடுத்த ஏற்றவைகளுக்கு அதுல நிப்பானாம். பிழைப்புக்கு அடுத்த காரியங்கள் அதுல சிக்கி கொள்ள மாட்டான். ஏன் சொல்றேன்னா, நமக்கு தேவையில்லாத காரியங்கள், நமக்கு தகாத காரியங்கள், ஒத்து வராத இதுல இருக்கிற காரியங்கள்லாம் ஒதுங்கி நில்லுங்க. ஆஹ் சில இடத்துல ஒதுங்கி நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும் உங்க வாழ்க்கையில. இன்னைக்கு நீங்க எங்க ஒதுங்கணும், எங்க நம்ம தள்ளி நிக்கணும், நில்லுங்க. ரொம்ப ஆண்டவர் சமூகத்துல இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்யட்டும். உங்களை வாழ்த்துகிறேன். ஆகவே காட் பிளஸ் you சொல்றேன். இந்த மழை காலங்கள் பாதுகாப்பா இருங்க. ஆஹ் பாதுகாப்பா இருந்து அஹ், எல்லாவற்றையும் நடப்பிப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பபாய்.